Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். Let us turn the book of Genesis chapter forty-two verse eight. ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு எட்டை கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு காட்டுகிறார். இன்னைக்கு பார்க்கிற எல்லாரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதமான தேசத்தில் நின்று உங்களோடு பேசுறதற்கு தேவன் பாராட்டின அவருடைய தயவு இரக்கத்துக்காக, அவருடைய அன்புக்காக நான் கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் இல்லாது தகுதி இல்லாத என்னை தகுதிப்படுத்துகிறார். நம்மை தகுதிப்படுத்துகிறவர் ஒரே ஒருத்தர், அவர் மட்டும்தான். ஓகே, கர்த்தருடைய வார்த்தைக்குள் நான் கடந்து வருகிறேன் பிள்ளைகளே. ஆஹ் ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு எட்டு. யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. யோசேப்பு குழியிலே போட்டவர்களை அறிந்து கொண்டான், குழியிலே போட்டவர்கள் யோசேப்பை அறியவில்லை. குழியிலே போட்டவர்களை யோசேப்பு அறிந்து கொண்டான். உங்களை குழியில போட்டவங்களை நீங்க மறக்க மாட்டீங்க. ஆனா உங்களை குழியில போட்டாங்க பாத்தீங்களா, அவங்க உங்களை மறந்துடுவாங்க. உங்ககிட்ட இருந்து கடன் வாங்கியிருப்பாங்க பாத்தீங்களா, உங்ககிட்ட இருந்து கடன் வாங்கியிருப்பாங்க பாத்தீங்களா, நீங்க அவங்கள மறக்க மாட்டீங்க. ஆனா வாங்கினவங்க பாருங்க மறந்துடுவாங்க. குழியில விழுந்த யோசேப்பு குழியிலே போட்டவர்களை மறக்கவில்லை. குழியிலே போட்டவர்கள் குழியிலே விழுந்தவனை மறந்து விட்டார்கள். இதுதான் உலகம், இதுதான் உலகம், இதுதான் உலகம். உங்க வாழ்க்கையில நிறைய பேர் உங்க குழியில போடுவாங்க. குழியில போடுவாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க கீழே தள்ளுவாங்க. உங்களை குழியில போடுவாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ இருக்கவே கூடாது, நீ இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, நீ இந்த பட்டணத்திலே இருக்கக்கூடாது, நீ உலகத்திலே இருக்கக்கூடாது, நீ வந்து இருக்கவே கூடாது, நீ நல்லாவே இருக்கக்கூடாது, நீ ஆசீர்வாதமே இருக்கக்கூடாது, நீ வந்து உயரவே கூடாது, நீ முன்னேறவே கூடாதுன்னு நினைக்கிறதான் குழியிலே போடுகிறவர்கள். இப்படிப்பட்டவர்களாம் நினைக்கிற ஆட்களை உங்களை சுத்தி இருக்கிறாங்க, கர்த்தர் அனுமதிக்கிறார் அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்களும் நானும் ஒரு யோசேப்பை போல ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். அதுக்காக நீங்க அப்படிப்பட்ட ஆட்கள் மேலாம் கோபம் கொண்டு, எரிச்சல் கொண்டு, பொறாமை கொண்டு, கசப்படைந்து, டென்ஷன் ஆகி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அவங்கள பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு அவங்க என்ன குழியில போட்டாங்க, குழியில போட்டாங்க, என்னை கீழே தள்ளிட்டாங்க, என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிலாம் நீங்க வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு புலம்பிட்டே இருக்கவே கூடாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, you should understand God permitted. The reason God permitted, God has a plan to lift you up in front of them. One day the, the days will come, they will come back and they will come and get the blessings from you. உங்களிடத்தை தேடி வந்து உங்கள்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சீசன் வரும். There is a season is there for you to wait. ஆகையினால யோசேப்பு ஒரு இடத்துலயும் போய் தன்னுடைய டென் பிரதர்ஸை குறிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணல. யோசேப்பு ஐடென்டிஃபைடு, அவன் கண்டுபிடிச்சிட்டான், வந்திருக்கிறவங்கெல்லாம் என்னுடைய உடன்பிறப்புகள், என்னை குழியிலே போட்டவர்கள், என் வஸ்திரத்தை உரிந்தவர்கள், என்னை நிர்வாணமாக்கினவர்கள், என் ஆகாரத்தை புடுங்கி சாப்பிட்டவர்கள், எனக்கு ஆகாரம் கொடுக்காதவர்கள், என்னை சொப்பனக்காரன் என்று சொன்னவர்கள், என்னை இடத்துல வித்தவர்கள் என்று அவன் நன்றாக அறிந்து கொண்டான். ஆனா அத்தனையும் பண்ணவங்க இவன் தான் யோசேப்புன்னு அவங்களால ஒருத்தர் பத்து பேர்ல ஒருத்தர் கூட ஐடென்டிஃபை பண்ண முடியல பாருங்க. ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு கர்த்தர் நம்மளையும் உயர்த்தக்கூடிய காலம் வருங்க.
ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு கர்த்தர் நம்மளே நிறுத்துகிற காலம் வருங்க. இன்னைக்கு அதான் உங்களோட பேசுகிறார். நீங்க நிறைய ரொம்ப அடிபட்டு, ரொம்ப நொந்து, நிறைய காயப்பட்டு, முடியல ஆண்டவர் போதும்ப்பா, என்னால ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியல அப்படின்ற நி- நிலையில நிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களோட கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். என் பிள்ளைகளை, சோர்ந்துராதீங்க. ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். யாரையும் வெறுக்காதீங்க, எல்லாரையும் ஆசீர்வதிங்க, மனசார பிளஸ் பண்ணுங்க. Whether they can talk to you or not, whether they can come back and see you or not, whether they can have a concern on you or not, you should bless everyone. Whether they reject you or not, whether they receive the blessing and throw you out, throw you out also, doesn't matter, but you should bless everyone. எல்லோரையும் நீங்க ஆசீர்வதிங்க. யோசேப்பு போல நம்மளையும் கர்த்தர் உயர்த்தி வைப்பார். எல்லாருக்கும் ஆகாரம், ஊருக்கே உலகத்துக்கே தேசத்துக்கே ஆகாரம் கொடுக்கிற அளவுக்கு இந்த கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினவர். நம்மளையும் அநேகரை போஷிக்கிற அளவுக்கு கர்த்தர் உயர்த்துவார். Take this prophetic word. இதனால் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களுக்கு ஏஞ்சல் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கிறத பார்க்கிறேன். வானம் திறக்கப்படுகிறது, இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறது, வியாதிகள் நீங்கட்டும். I command it be healed in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. God bless you. Love you all in Christ.